என்னடா பாக்குற? உன் ஆட்டமெல்லாம் அப்பத்தான்.
யார் இந்த சிவன்?
சிவன்தான் ஆதி, சிவனே ஆரம்பம்.
சோறு போடுறதும் போடுற, கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி.
அவள் பறந்து
ஓம் க்ளீம் ஜெய் காளி. கண்ட கண்ட பூச்சி எல்லாம் என்ன கேவலப்படுத்துற அளவுக்கு வச்சுட்டியே. அந்த நேரத்துல உன்னை காப்பாத்த யாரும் வர முடியாது. உன்னை நான் பலி கொடுக்க போறேன்.
இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு இடத்திலும் சிவன் உள்ளான். குரோதமும் சிவனாவான், மன்னிப்பும் சிவன்தான்.
அரளி விதை, ஊமத்தான் சாறு, கட்டு வெறியன் விஷம், கட்டு கட்டா நோட்டுகள். இப்ப பார், வழி தெரியுதா? வழி தெரியுதா?
நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்?
வெண்ணிலவும் பொன்னி நதியும் கண்
இத்தனை வருஷ வாழ்க்கையில என்னால முடிஞ்ச அளவுக்கு உன்னை சந்தோஷமா வச்சிருந்தனா?
முடி போடும் பொன் தாலி கயிறு நாத செய்கையில நிஜாட செய்கையில.
சொல்றத கேள.
ஏன்டி நொய் நொய் உயிர் எடுக்கிற?
இங்க பாரு மாமா, உன் கையால நீ எனக்கு மாலை போடணும். அது நான் உயிரோட இருக்கும்போது போட போறியா, இல்ல செத்ததுக்கு அப்புறம் போட போறியா?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
துண்டை துவச்சியாரா?
துவச்சு ஒரு மாசம் தான் ஆச்சு சாமி.
ஏய், என்ன பண்ண போற?
போன் மணி அடிக்குதுன்னு.
நான் என்ன மாதா கோயில் மணி அடிக்க நான் சொன்னேன்? போன்ல தான்டா மணி அடிக்கும்.
கட்டாயிருச்சுன்னு.
எடுக்கலைன்னா கட்டாதான் செய்யும்.
மறுபடியும் போன் அடிக்குதுன்னு.
அப்படி பேசி பழகு. Rascals. Bad flow. Hello.